அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். உலகத்தை கொரோனா சூழத் தொடங்கிய 2020வது ஆண்டு சந்திப்புகள் நிகழவில்லை, பொதுக்கூட்டங்களை நடத்த முடியவில்லை. என்ன செய்யலாம், எல்லோரும் சோம்பி போய்விடக்கூடாது என்கிற எண்ணத்தில் 2020ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் நாள் அஞ்சல் வெளியில் ஒரு திராவிட பள்ளியை தொடக்கலாம் என்று Dravida Iyakka Tamilar Peravai முடிவு செய்தது. எங்கள் விருப்பத்தை ஏற்று அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் அதனை தொடக்கி வைத்தார். ஆண்டுக்கு 400 முதல் 500 பேருக்கு அஞ்சல் வழியில் இந்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு, திராவிட இயக்கத்தின் கோட்பாடுகள், திராவிட இயக்கம் இந்த மண்ணில் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் என 3 தாள்களில் பாடங்களை சொல்லலாம் என்று முடிவெடுத்தோம். இந்த 5 ஆண்டுகளில் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் 400க்கு குறையாத மாணவர்கள், இந்த 5 ஆண்டுகளில் ஏறத்தாழ 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் திராவிட இயக்க வரலாற்றை, கோட்பாடுகளை அறிந்திருக்கிறார்கள். எனவே இந்த பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 5 ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டன. இப்போது திராவிட பள்ளியின் 6வது ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தொடங்கி இருக்கிறது. இந்த திராவிட பள்ளியில் தமிழ்நாட்டில் இருக்கிற நண்பர்கள் மட்டுமில்லை, இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தங்களை மாணவர்களாக இணைத்து கொண்டு பலரும் படிக்கிறார்கள். குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து நிறைய பேர், ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த ஆண்டும் கூட ஒரு மருத்துவர் தன்னை மாணவராக இணைத்து கொண்டிருக்கிறார். ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து யாரும் இல்லையே என்கிற குறையையும் சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஒரு நண்பர் தீர்த்து வைத்தார். எனவே உலகத்தின் 6 கண்டங்களிலிருந்தும் மாணவர்கள் திராவிட பள்ளியில் இணைந்திருக்கிறார்கள். 2000 பேருக்கு மேலாக படித்து முடித்திருக்கிறார்கள். அவர்களில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என்கிற இந்த செய்திகளெல்லாம் ஊக்கம் தருகின்றன. தொடர்ந்து இந்த பள்ளியை நடத்த வேண்டும். திராவிட இயக்க உணர்வை வேறு எப்போதை காட்டிலும் இப்போதுதான் கூடுதலாக பரப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நாங்கள் அதை செய்திட வேண்டும் என்னும் நோக்கத்தோடு செயல்படுகிறோம். இந்த ஆண்டிற்கான சேர்க்கை தொடங்கிவிட்டது. ஆகஸ்ட் 17 அது தொடங்கி இருக்கிறது. செப்டம்பர் 17 திராவிட பள்ளியில் இந்த ஆண்டிற்கு மாணவர்களாக தங்களை சேர்த்து கொள்வதற்கு இறுதி நாள். எனவே இந்த 17லிருந்து அந்த 17 வரைக்கும் 500 பேரை தாண்டி மாணவர்கள் வருவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. வாருங்கள், நாம் சேர்ந்து படிப்போம். திராவிட பள்ளியை தொடர்ந்து நடத்துவோம். திராவிட பள்ளி பரப்புகிற கருத்துரைகள் இந்த மண்ணில் ஆழமாக வேர் பதியட்டும். dravidam என்பது ஆரியத்துக்கு எதிரான கருத்தியல். நாம் தமிழர்கள், தமிழ் தேசிய உணர்வை கொண்டவர்கள். ஆனால் நாம் திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழர்கள். எனவே தான் நம்மை திராவிட தமிழர்கள் என்று அழைக்கிறோம். அந்த திராவிட தமிழர்கள் என்றால் என்ன, திராவிட கருத்தியலை ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பன எல்லாவற்றிற்கும் விடை தருகிற ஒரு நிறுவனமாக திராவிட பள்ளி இருக்கிறது. வாருங்கள், உடனடியாக திரையில் தெரிகிற அந்த இணைய வழி தொடர்பின் மூலமாக விண்ணப்பங்களை பெற்று பதிவிறக்கம் செய்து இன்றைக்கே திராவிட பள்ளியில் இணையுங்கள். சேர்ந்து படிப்போம். நன்றி, வணக்கம்.